தினமும் 5 அழகு குறிப்புகள். பேரிச்சம்பழம் வறண்ட சருமத்துக்கு ரொம்ப நல்லது. ஒரு 2-3 பேரிச்சம்பழம், ஒரு 2 பாதாம் இத இரவுல ஊற வச்சு காலையில மை போல அரைச்சு முகத்துக்கு ஒரு ஃபேஸ் பேக் மாதிரி போட்டுட்டு ஒரு 15ல இருந்து 20 மினிட்ஸ் கழிச்சு நீங்க குளிர்ந்த நீரால ஃபேஸ் வாஷ் பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு க்ளோ கிடைக்கும். ட்ரை ஸ்கின் பிரச்சனை இருக்கிறவங்களுடைய சர்மம் ரொம்ப ஸ்மூத்தா ஆயிடும். இளம் வயசுல முகப்பரு வர்றதுக்கு நிறைய காரணங்கள் சொல்லலாம். ஆனா 40 வயது தாண்டியும் சில பேருக்கு முகப்பருக்கள் வரும் இல்லையா? இதுக்கு தலையில இருக்கக்கூடிய பொடுகும் ஒரு காரணம். பொடுகு தலையில இருந்து கொட்டும் போது அது முகத்துல படுறதாலும் கிருமி தொற்று ஏற்பட்டு முகப்பரு வரும். அதனால முகப்பரு இருக்கிறவங்க உங்களுக்கு பொடுகு பிரச்சனை இருக்காங்கிறத செக் பண்ணிக்கோங்க. மல்லிகைப்பூ, ரோஜா பூ இல்ல ஜாதி பூ, இந்த மூணுல ஏதாவது ஒண்ணு ஒரு கைப்பிடி அளவு எடுத்து தண்ணியில போட்டு கொதிக்க வச்சிடுங்க. அந்த தண்ணியை அப்படியே மூடி வச்சுட்டு மறுநாள் காலையில அதே தண்ணியை பயன்படுத்தி அதை நல்லா விழுதா அரைச்சுக்கங்க. அந்த விழுத முகத்துல தடவி ஒரு 15 நிமிஷம் வச்சிருந்து கழுவிடலாம். இதனால உங்களுடைய ஃபேஸ் ரொம்ப க்ளோயிங்கா இருக்கும். ஃப்ரெஷ்ஷான பூ இருந்தா ரொம்ப நல்லது. ஒருவேளை உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷான பூ கிடைக்கலன்னா காஞ்ச பூக்கள் இப்ப ஆன்லைன்ல எல்லாம் அவைலபிளா கிடைக்குது. அந்த மாதிரி கூட நீங்க யூஸ் பண்ணலாம். உங்களுடைய தலைமுடி ரொம்ப ட்ரையா இருக்குதா? அப்போ வெந்தயத்தை இரவு ஃபுல்லா ஊற வச்சு காலையில எலுமிச்சை சாரோட சேர்த்து அரைச்சு தலையில தடவி 1 மணி நேரம் அப்படியே வச்சிருந்து குளிர்ந்த நீரால அலசிடுங்க. இப்படி பண்ணி பாருங்க, உங்க தலைமுடி பட்டு போல சாஃப்டா இருக்கும். அதோட முடி உதிர்வதும் கண்ட்ரோல் ஆகும். 30 வயது தாண்டிட்டாலே முகச்சுருக்கம் வந்து அதிகமா வர ஆரம்பிச்சிடும் இல்லையா? இதை கண்ட்ரோல் பண்றதுக்கு சாப்பாட்டுல நல்ல புரோட்டீன் இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. அதுல இருந்து தான் நமக்கு கொலாஜன் கிடைக்கும். ஸோ கொலாஜன் ரிச் ஃபுட்டும் சாப்பிடலாம். அதே சமயத்துல கொலாஜன் இருக்கக்கூடிய கிரீம்ஸும் நம்ம யூஸ் பண்ணலாம். இந்த வீடியோல உங்களுடைய ரிங்கிள்ஸ் வந்து கம்மி பண்றதுக்கான ஒரு சூப்பரான கொலாஜன் பேஸ்ட் கிரீமை நான் வந்து சஜஸ்ட் பண்றேன். இன்ஸ்டால இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா லிங்க்னு கமெண்ட் பண்ணுங்க. ஒரு பெஸ்டான கொலாஜன் கிரீமை நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்றேன். ஃப்ரெண்ட்ஸ், இதே போல அழகு குறிப்புகள் இன்னும் விவரமா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல கூடிய பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிடுங்க.